கனடாவின் ஒன்டாரியோ முழுவதும் சட்டவிரோத காளான் கடைகளில் விற்பனை செய்யப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கனேடிய சட்டத்திற்கு அமைய சைலோசைபின் காளான்களை விற்பனை செய்வது குற்றமாகும். ஸ்ரூமிஸ் மற்றும் ஃபேன் கைஸ் போன்ற கடைகளில் போலீசார் அடிக்கடி சோதனை நடத்தி ஆயிரக்கணக்கான டாலர் மதிப்புள்ள பொருட்களை பறிமுதல் செய்து ஊழியர்களை கைது செய்கின்றனர். ஆனால் பல கடைகள் உடனே மீண்டும் திறக்கப்படுகின்றன. சில நேரங்களில் அதே பெயர் அல்லது புதிய பெயர்களில் அவை திறக்கப்படுகின்றன. கடைகளுக்கு அருகில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் முறைப்பாடு செய்யும் போது மட்டுமே போலீசார் தலையிடுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். கனடாவில் கஞ்சா எவ்வாறு சட்டப்பூர்வமாக மாற்றப்பட்டதோ அவ்வாறே காளான்களும் சட்டப்பூர்வமாக மாறும் என்று சிலர் நம்புகிறார்கள். ஹெல்த் கனடா ஏற்கனவே சில நோயாளிகளுக்கு சைலோசைபின் சிகிச்சையை அங்கீகரித்துள்ளது. எனினும் இப்போதைக்கு காளான்கள் சட்டவிரோதமாகவே உள்ளன. எனினும் அது தொடர்பான சோதனைகள் தொடர்ந்து வருகின்றன. இருப்பினும் தேவை அதிகரித்து வருவதால் காளான் கடைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. சிலர் காளான்களை ஆபத்தான பொருளாக கருதினாலும் மற்றவர்கள் அவை மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கலாம் என வாதிடுகின்றனர். எவ்வாறாயினும் கனடாவின் எதிர்கால மருத்துவ சட்டங்களில் காளான் கடைகளின் எதிர்காலமும் தங்கியுள்ளது.